வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கம்பீர நடை, காந்த குரல்,
நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் மகன் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவேன். அதெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது.
தமிழ் மண் பெற்றெடுத்த தங்க மகன், நடிப்பின் நவரசத்தையும் நன்கறிந்த சிங்க மகன், நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசன் அவர்கள்.
You've described yourself as a two hundred percent Indian.
Yes, I am. Proudly said. Why? Why you are asking? Of course, I'm a two hundred percent Indian. I'm proud. I born as an Indian. I'm so proud, you know. India is a great country. Wherever I go. That's why Kennedy called me as an Indian. In sixty-two, no actor called me with Kennedy. Kennedy called me. He made me a mayor, okay, in Niagara. You know, Canada, Niagara state, there are some big state, the very prestigious state. I mean, the I mean, Niagara city. There are two mayors. One, the great Nehruji. Second one, a poor Sivaji Ganesan.
அண்ணா எழுதி இயக்கிய சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்ற நாடகத்தில் சிவாஜியாக வாழ்ந்த கணேசனின் நடிப்பை பார்த்து சிலிர்த்து போன பெரியார் அவர்கள் சிவாஜி கணேசன் என பெயரிட்டார். அன்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள், எதிர்கால இந்தியாவின் தலை சிறந்த நடிகரின் பெயராக இந்த பெயர் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்று. கலைஞரின் எழுத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பராசக்தியில் புதுமுகமாக களமிறங்கி ஓடினேன் ஓடினேன் என சிவாஜி கணேசன் அவர்கள் பேசிய வசனங்கள் திரை கொட்டகைகளில் தீப்பிடிக்க வைத்தது.
பக்தியன் தங்கையை பயமுறுத்தியது. ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும் என்று சட்டத்தை நீட்டுவோம்.
விவசாயி, கூலி தொழிலாளி, பணக்காரன், பாசமிகு அண்ணன், பக்திமான், நாதஸ்வர இளைஞன், ஏழை என அனைத்து கதாபாத்திரங்களும் காலத்தால் அழியாதவை.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏத்தம் அரைத்தாயா, நீர்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா?
தன் உணர்வோடு உயிரையும் தந்து அசாத்தியமாக வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடித்த சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ஆசிய ஆப்பிரிக்க திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான சர்வதேச விருதை பெற்ற முதல் இந்திய நடிகர். கந்தன் கருணை, சரஸ்வதி சபதம், திருவிளையாடல், திருவருட்செல்வர், திருமால் பெருமை, ஸ்ரீவள்ளி போன்ற புராண படங்கள் மூலம் மக்கள் மத்தியில் கடவுளாகவே அவதரித்தார்.
சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன், ஆசைக்கு நீ, அறிவுக்கு நான்.
சிவாஜி எனும் நடிப்பு சாம்ராஜ்யத்தை சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்த்தார்கள் ரசிகர்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் முன்னூறுக்கும் அதிகமான படங்களில் நடித்த சிவாஜி அவர்களுக்கு கலைமாமணி, பத்மஸ்ரீ, பத்மபூஷன், தாதா சாஹேப் பால்கே, செவாலியே உள்ளிட்ட விருதுகள் கௌரவம் தந்தன. காலத்தால் அழியாத கலைமகனாக, தமிழ் மண் பெருமைப்படும் தவப்புதல்வனாக, அடுத்த தலைமுறையின் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து மறைந்த சகாப்தம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதில் பெருமை கொள்கிறோம்.